காலணிகள் மற்றும் ஆடை தயாரிப்பில் உலகின் முன்னணி நிறுவனமான நைக் அமெரிக்காவின் ஓரிகன் நகரை தலைமையிடமாக கொண்டு செயல்பட்டு வருகிறது. இந்த நிறுவனத்தின் மொத்த மூலதனம் 230 பில்லியன் அமெரிக்க டாலர்கள். உலகம் முழுவதும் 83,000 ஊழியர்களை கொண்ட இந்நிறுவனம் தனது ஒப்பந்த நிறுவனங்கள் மூலம் தமிழ்நாட்டில் மட்டும் 28,000த்திற்கும் மேற்பட்டவர்களை பணியில் அமர்த்தியுள்ளது. இந்நிறுவனம் கடந்த 2022-23ஆம் ஆண்டில் இந்தியாவில் மட்டும் 2300 கோடி ரூபாய்க்கு வணிகம் செய்துள்ளது. ஃபார்ச்சூன் 500 நிறுவனங்களில் ஒன்றான இந்த நிறுவனம் ஆண்டுக்கு 600 மில்லியன் காலணிகளை தயாரிக்கிறது. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் மற்றும் நைக் நிறுவனம் இடையில் நடந்த சந்திப்பில் தமிழ்நாட்டில் அந்நிறுவனத்தின் உற்பத்தி அமைப்பை மேலும் விரிவுபடுத்துவது, சென்னையில் உற்பத்தி வடிவமைப்பு மற்றும் உருவாக்க மையம் அமைத்தல், நான் முதல்வன் திட்டத்தின் கீழ் கூட்டிணைந்து திறன் மேம்பாட்டு பயிற்சி வழங்குவது குறித்து ஆலோசனை மேற்கொள்ளப்பட்டது.
உலகம் முழுதும் 3,10,000 ஊழியர்களை கொண்ட மிக பெரும் மருத்துவ நிறுவனமான ஆப்டம் அமெரிக்காவின் மின்னசோட்டாவை தலைமையிடமாக கொண்டு செயல்பட்டு வருகிறது. ஆண்டுக்கு 300 பில்லியன் அமெரிக்க டாலர்களை வருவாயாக ஈட்டும் யுனைடெட் ஹெல்த் கேர் நிறுவனத்தின் கிளை நிறுவனமான ஆப்டம் நிறுவனத்தின் 2023ஆம் ஆண்டு வருமானம் 184 பில்லியன் அமெரிக்க டாலர்கள். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் முன்னிலையில் ஆப்டம் நிறுவனத்திற்கும் தமிழ்நாடு அரசிற்கும் இடையே புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்தானது. இதன் மூலம் தமிழ்நாட்டில் அதிக அளவிலான வேலைவாய்ப்பு, பொருளாதார மேம்பாடு, தொழில் வளர்ச்சி ஆகியவற்றை மேம்படுத்த முடியும் என்பதில் தமிழ்நாடு அரசு பெருமை அடைகிறது. ஸ்மார்ட் சிட்டி அமைப்பதில் நவீன தொழில்நுட்பத்தை பயன்படுத்தும் நிறுவனமான ட்ரில்லியன் அமெரிக்காவின் வடக்கு கரோலினாவை தலைமையிடமாக கொண்டு செயல்பட்டு வருகிறது. கடந்த ஓராண்டில் மட்டும் ட்ரில்லியன் நிறுவனத்தின் வருமானம் 75 மில்லியன் அமெரிக்க டாலர்கள். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் முன்னிலையில் ட்ரில்லியன் நிறுவனத்திற்கும் தமிழ்நாடு அரசிற்கும் இடையே 2000 கோடி ரூபாய் முதலீட்டில் தமிழ்நாட்டில் தனது உற்பத்தியை நிறுவுவதற்கும் குளோபல் சப்போர்ட் சென்டர் அமைப்பதற்கும் புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்தானது. இதன் மூலம் தமிழ்நாட்டில் அதிக அளவிலான வேலைவாய்ப்பு, பொருளாதார மேம்பாடு, தொழில் வளர்ச்சி ஆகியவற்றை மேம்படுத்த முடியும் என்பதில் தமிழ்நாடு அரசு பெருமை அடைகிறது.